மகாபாரத போர் மொத்தம் பதினெட்டு நாட்கள் நடந்தது. மகாபாரத போரில் பலராமரும் ஸ்ரீகிருஷ்ணரும் பங்கேற்கவில்லை. மகாபாரத போரில் அர்ஜுனன் தயங்கி நிற்பதை பார்த்து அர்ஜுனனின் வேண்டுகோளின்படி இரு படைகளுக்கும் நடுவில் ரதத்தை கொண்டு சென்றார் ஸ்ரீகிருஷ்ணர். ஆனால் தன்னுடைய அன்பிற்குரிய பெரியவர்களை கொல்ல விருப்பம் இல்லாமல் தன்னுடைய வில்லை கீழே போட்டுவிட்டு வருத்தத்துடன் இருக்கையில் அமர்ந்தான். தன்னுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரியவர்களை கொல்ல அர்ஜுனன் தயங்குவதை அறிந்த ஸ்ரீகிருஷ்ணர், இல்லை அர்ஜுனா, போரிட வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னுடைய கடமை எதுவாயினும் அதை முதலில் செய். அதன் முடிவை பற்றி கவலைப்படாதே. அறிவார்ந்த மனிதன் இறப்புக்காகவோ அல்லது பிறக்கு பிறப்புக்காகவோ கண்ணீர் சிந்த மாட்டான். ஒருவர் தன்னுடைய கடமை எதுவோ அதை செய்ய வேண்டும். அதன் விளைவுகளை பற்றி கவனம் செலுத்தக்கூடாது. நீ என்ன செய்கிறாயோ அது உன்னுடைய செயல் அல்ல பார்த்தா. நான் அதை உன்னை செய்ய வைக்கிறேன். அதனால் உனக்கு எந்த பாவமும் ஏற்படாது பார்த்தா. உலகில் அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் தர்மத்தை நிலை நிலைநாட்டுவதற்காக நான் இந்த உலகத்தில் பிறக்கிறேன். அதர்மத்திற்கு எதிராக போர் புரிவதற்கு ஒரு வீரன் தயங்கக்கூடாது என்று கூறினார். தன்னை அடையும் வழியை பற்றியும் பார்த்தாக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்கி கூறுகிறார். என்னை ஒரு மனதுடன் தியானம் செய்பவனும் தன்னுடைய செயல்களின் பலன்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு தனது கடமையை செய்பவனும் தன்னுடைய புலன்களை அடக்குபவனும் விருப்பங்கள் லட்சியங்கள் ஆகியவற்றை வென்று தலைக்கணம் கடுங்கோபம் அகந்தை ஆகியவற்றை ஒழித்து சுயநலமற்ற வாழ்க்கை வாழ்பவனும் வெற்றியைக் கண்டு அதிக மகிழ்ச்சியோ அல்லது தோல்வியைக் கண்டு அதிகமான மன வருத்தமோ கொள்ளாதவனும் சமதா பாவனம் கொண்டவனும் என்னை வந்தடைவான் என்கிறார். மேலும் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையது எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறொருடையதாகும். இதுவே உலக நியதியாகும். மகாபாரத போரில் பாண்டவர்கள் வென்றனர், கௌரவர்கள் தோற்றனர். போரில் இறக்காத ஒரே வீரன் அஸ்வத்தாமன் மட்டும். அவர் ஸ்ரீகிருஷ்ணரின் சாபப்படி இன்றும் வாழ்ந்து வருகிறார் என்று நம்பப்படுகிறது. மகாபாரத போரில் அஸ்வத்தாமனுக்கு சாபம் கொடுத்தார் கிருஷ்ணர். அந்த சாபத்தின்படி பூலோகத்தில் கலியுகம் முடியும் வரை அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. மகாபாரத போர் முடிந்தது.